வணக்கம் உங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூடியூப் சேனல் நேயர்களுக்காக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய தினம் வைகாசி மாதம் ரிஷபராசிக்கான மாத பலன்களை பார்க்கலாம் வைகாசி மாத கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்ரன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் அவரோடு தனாதிபதி புதன் இணைந்திருப்பதால் வரவும் செலவும் சமமாகவே இருக்கும் வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்க குரு பகவான் சஞ்சாரம் கை கொடுக்கும் ஜென்ம குருவாக இருந்தாலும் அதன் பாவை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் பதிவதால் பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும் பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும் ஜென்ம குருவிற்குரிய வழிபாடுகளை மேற்கொண்டால் நன்மைகள் கிடைக்கும் வைகாசி ஏழாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்ரன் வருகிறார் உங்கள் ராசிநாதனாகவும் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகவும் விளங்குவது சுக்கரன் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே சஞ்சிப்பது யோகம்தான் என்றாலும் உங்கள் ராசிக்கு பகை கிரகமாக விளங்கும் குரு பகவான் அவரோடு இணைந்திருப்பதால் திடீர் திடீரென சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் மனக்குழப்பம் அதிகரிக்கும் எந்த காரியத்தையும் உடனடியாக செய்ய இயலாது ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமா என்ற இரட்டை சிந்தனை மேலோங்கும் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும் சக பணியாளர்களாலும் தொல்லை உண்டாகலாம் வைகாசி பதினொன்றாம் தேதி ரிசப ராசிக்கு புதன் வருகிறார் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் தன பஞ்சமாதிபதி உங்கள் ராசியை சஞ்சரிக்கும் பொழுது தேவைக்கேற்ப பணம் வந்து கொண்டே இருக்கும் தெய்வ தரிசனங்கள் திருப்தி தரும் விதம் அமையும் பிள்ளைகளின் எதிர்கால நலன் ககுதி எடுத்த முடிவு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் பிரபலமானவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்துக் கொடுப்ப குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள் தென்படும் வைகாசி பத்தாம் தேதி மேசராசிக்கு செவ்வாய் செல்கிறார் உங்கள் ராசிக்கு விரையாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் விரயங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும் யாரை நம்பியும் எதுவும் செய்ய இயலாது கடன் சுமையின் காரணமாக ஒரு சிலர் வாங்கிய இடத்தை விற்க நேரிடும் அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும் உடன்பிறப்புகள் உங்களை விட்டு விலகாமல் பார்த்து பூமி விற்பனையில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும் வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார் தனாதிபதி தனஸ்தானத்தில் பலம் பெறுவது உங்களுக்கு யோகமான நேரமாகும் நினைத்ததை நினைத்த நேரத்தை செய்து முடிப்பீர்கள் தொழில் வளர்ச்சி திருப்தி தரும் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமான பெருக்கம் ஏற்படும் குடும்ப ஒற்றுமை பலப்படும் கொடுக்கல் வாங்கல்களை ஒழுங்கு செய்து ஒழுங்கு செய்து கொள்வீர்கள் கடுமையாக முயற்சித்தும் இதுவரை முடியாத காரியம் இப்பொழுது துரிதமாக நடைபெறும் கல்யாணம் காதுகுத்து கடை திறப்பு போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும் நேரம் இது வைகாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி மிதன ராசிக்கு சுக்கரன் செல்கிறார் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் ஜனாதிபதி புதனோடு உங்கள் ராசிநாதன் சுக்கரன் இணை இணைவது ஒரு அற்புதமான நேரமாகும் குடும்ப ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள் பொருளாதாரம் உச்ச அடையும் புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருப்பது புதிய பாதை அமைத்துக் கொடுப்பர் வீடு வாங்குவது இடம் வாங்குவது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தகம் தகவல்கள் கிடைக்கும் வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இலாக்கா மாற்றம் வரலாம் கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வரும் மாணவ மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடும் பெண்களுக்கு சேமிப்பு உயரும் திடீர் பயணங்கள் தித்திக்க வைக்கும் இம்மாதம் குரு வழிபாடு குதூகலம் வழங்கும் சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் ரிஷபராசி நேயர்களை நீங்கள் நினைத்த காரங்களை உங்கள் சாமர்த்தியத்தை முடிப்பீர்கள் இந்த மாதம் உங்களுக்கு மே பதினாறு பதினேழு பத்தொம்போது முப்பது ஜூன் ஒன்று இரண்டு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஆகிய நாட்களில் பண வரும் நன்றி வணக்கம்